பத்தாம் வகுப்பு புதிய புத்தகம் தமிழ் இயல் ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு பத்து கேள்வி மட்டும் டெஸ்ட் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் ஏ கனிச்சாறு, ஆப்ஷன் பி உலகியல் நூறு, ஆப்ஷன் சி நூறாசிரியம், ஆப்ஷன் டி பாவிய கொத்து. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கனிச்சாறு. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் டூ எடுத்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம் இயல் ஒன்று, பேஜ் நம்பர் டூ. முதல் நாலு லைனை பாருங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே. கீழே பாருங்க, எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கோம். எந்த புக்கில் இருந்து எடுத்திருக்காப்புல? கனிச்சாறு அப்படிங்கிற புக்கில் இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார்? Option A Rasul Gamzatov, option B Bharathidasan, option C Perunchithiranar, option D Sachidanandan. சரியான பதில் Sachidanandan. Book proof page number three, Tamil புதிய புத்தகம். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். ஒரு பாக்ஸ் போட்டு அழகாக கொடுத்துருப்பாங்க. க சச்சிதானந்தன். சரிங்களா? அடுத்து மூணாவது கேள்விக்கு போகலாமா? பெருஞ்சித்திரனார் கீழ்கண்ட எந்த இதழ்களின் மூலம் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பினார்? ஆப்ஷன் ஏ தென்மொழி தமிழ்ச்சிட்டு, ஆப்ஷன் பி உலகியல் நூறு பாவிய கொத்து, ஆப்ஷன் சி நூறாசிரியம் மகு மக புகு வஞ்சி, ஆப்ஷன் டி கனிச்சாறு பள்ளி பறவைகள். இதில் அவர் கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கங்க. எந்த இதழ்கள், இதழ்கள்னா என்ன? நாள் இதழ்கள்னு சொல்லலாம், இல்லை வார இதழ்கள்னு சொல்லலாம். அதாவது மேகசின், கரெக்டுங்களா? மற்ற உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், மகுபுகு வஞ்சி, கனிச்சாரி கனிச்சாறு பள்ளி பறவைகள், இதெல்லாம் அவருடைய புத்தகங்கள். அப்போ தென்மொழி தமிழ்ச்சிட்டு மட்டும்தான் அவர் வேலை பார்த்த இதழ்கள், கரெக்டுங்களா? அவருடைய இதழ்கள். அப்போ புக் ப்ரூஃப் பார்த்துருமா? நூல்வெளி பேஜ் நம்பர் த்ரீ எடுத்துக்கங்க. ரெட் கலர் பாக்ஸ் போட்டிருக்கோமா? தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். அதுக்கு கீழே பிளாக் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகுபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். நூல்கள் வேற, இதழ்கள் வேற, ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி படிச்சுக்கணும், கரெக்டுங்களா? அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி. பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? திருக்குறள் உரை, திருக்குறள் ஞான உரை, திருக்குறள் மெய்ப்பொருளுரை, திருக்குறள் மெய்யுரை. சரியான பதில் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? நூல் வெளி எடுத்துக்கங்க. பேஜ் நம்பர் த்ரீல இருக்கு பாருங்க. பிளாக் கலர்ல பாக்ஸ் போட்டிருக்கோமா? இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. அடுத்த கேள்விக்கு போயிடலாமா? நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் யார்? Option A Bharathidasan, option B Bharathiyar, option C Namakkal கவிஞர், ஆப்ஷன் டி பேரறிஞர் அண்ணா. சரியான பதில் option B Bharathiyar. Book proof எங்க இருக்குன்னு பார்ப்போமா? நுழையும் முன் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டாவது பாடம் தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற பாடத்துல நுழையும் முன், நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். ஃபர்ஸ்ட் லைனே அதான், கரெக்டுங்களா? சரி, அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா?
தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருட் பலச்சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமன்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள என்று கூறியவர் யார்? Option A G U Pope, option B Caldwell, option C Thiruvika, option D Veeramamunivar. சரியான பதில் ஆப்ஷன் பி கால்டுவெல். எந்த புக்கில் எழுதியிருப்பார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற புக்கில் அவர் எழுதியிருப்பார். கரெக்டுங்களா? பாக்ஸ் போட்டிருக்கோமா? பிளாக் கலர் பாக்ஸ் வந்து கொஸ்டின், ரெட் கலர் பாக்ஸ் வந்து ஆன்சர். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் ஃபோரில் இருக்குது. அடுத்த கேள்விக்குள்ள போகலாமா? கீழ்கண்ட தாவரத்தின் அடிப்பகுதியை குறிக்கும் சொற்களில் எது தவறானது? மூங்கிலின் அடி தூறு, நெல் கேழ்வரகின் அடி தாள், கீரை வாழையின் அடி தண்டு, நெட்டி மிளகாய் செடியின் அடி கோல். இதில் எது தப்பு? மூங்கிலின் அடி தூறு வராது. சரிங்களா? மூங்கிலின் அடி என்னன்னு வரும்? களைன்னு வரும். அப்போ தூர் எதுக்கு வரும்? குத்துச்செடி புதர், அதோட அடியை தான் தூருன்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? அப்போ இதில் எது தப்பு? மூங்கிலின் அடி ஆப்ஷன் ஏ தப்பு. மூங்கிலின் அடி தூறு கிடையாது, களை தான் வரும். அடுத்து எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட தாவரத்தின் அடிப்பகுதியை குறிக்கும் சொற்களில் எது தவறானது? சோளம், கம்பு இவத்தோட அடி என்னன்னு சொல்கிறோம்? தட்டு அல்லது தட்டை. மூங்கிலின் அடி என்னன்னு சொல்கிறோம்? களை. அடுத்து கரும்பின் அடி என்னன்னு சொல்கிறோம்? தட்டை. புளி வேம்பின் அடி அடினே சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இதில் எது தப்பு? கரும்பின் அடி வந்து தட்டை கிடையாது. கரும்பின் அடி என்னன்னு சொல்லுவோம்? களின்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? மூங்கிலின் அடி களை, கரும்பின் அடி களி, கம்பு சோளம் முதலியவற்றின் அடி தட்டு அல்லது தட்டை, புளி வேம்பு முதலியவற்றின் அடி அடி. கரெக்டுங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? ஒன்பதாவது கேள்வி, தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்களில் எது தவறானது? அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளைய கவைன்னு சொல்லுவோம். கிளையின் பிரிவை சினைன்னு சொல்றோம். சினையின் பிரிவை போத்துன்னு சொல்றோம். கவையின் பிரிவை கிளைன்னு சொல்றோம். இதுல எது தப்பு? Option A, option B, option C, option D. எது தப்பு? கவையின் பிரிவு கிளை கிடையாது. அப்ப கவையின் பிரிவுக்கு பேர் என்னது? கொப்பு. கிளைங்கிறது எதோட பிரிவு? கொம்பின் பிரிவு. அப்போ ஒரு செடியை வந்து அந்த கரெக்டாக பிரித்து பார்த்துக்கோங்க. கவைனா என்ன, கொம்புனா என்ன, கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சி, இணுக்கு எல்லாமே கரெக்டாக படித்து பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஃபோரில் புக் ப்ரூஃப் இருக்குது. அடுத்து இந்த டெஸ்டோட கடைசி கேள்வி, கீழ்கண்ட காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்களில் எது தவறானது? ஒன்று கட்டை, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். அடுத்து விறகு, காய்ந்த குச்சி. மூணு சுள்ளி, காய்ந்த சிறுகிளை. நாலு வெங்களி, காய்ந்த களி. அப்போ எதெல்லாம் தப்பு? ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு, கட்டையும் விறகும் தப்பான். ஆப்ஷன் பி ரெண்டும் நாலும் தப்பு, விறகும் வெங்களியும் தப்பு. ஆப்ஷன் சி விறகும் சுள்ளியும் தப்பு. ஆப்ஷன் டி ஒன்று கமா நாலு கட்டையும் வெங்கழியும் தப்பா. எது தப்பு? விறகு காய்ந்த குச்சி கிடையாது. விறகு என்ன வரும்? காய்ந்த சிறு கிளைன்னு வரும். அப்போ காய்ந்த குச்சிக்கு பேர் என்ன? சுள்ளி. அப்படியே மாற்றி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் மூணுல இருக்கு, மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ரெண்டுல இருக்கு. ஒன்றும் கரெக்டு. காய்ந்த கொம்பும் கவையும் அடியும்க்கு பேர் என்ன? கட்டை. காய்ந்த களிக்கு பேர் என்ன? வெங்களி. காய்ந்த சிறுகிளைக்கு பேர் என்ன? விறகு. காய்ந்த குச்சிக்கு பேர் என்ன? சுள்ளி. எங்க இருக்குன்னு பார்த்துருமா? பேஜ் நம்பர் ஃபோர் எடுத்துக்கோங்க. காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். சுள்ளிக்கு பேர் என்ன? காய்ந்த குச்சி. விறகு எதோட பேரு? காய்ந்த சிறுகிளை. வெங்களி எதோட பேரு? காய்ந்த களி. கட்டை எதோட பேரு? காய்ந்த கொம்பும் கவையும். இதோட பத்து கேள்வி முடியுது. அடுத்த டெஸ்ட் இன்னொரு பத்து கேள்வி பார்க்கலாம். Thank you friends.